திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மூத்த அமைச்சர்கள் கே.என். நேரு, துரைமுருகன், தங்கம் தென்னரசு இவர்களை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது செய்ய போவதாகவும், இதற்கு மிக முக்கியமான காரணம் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள்தான் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கு முன்பாகவே மக்கள் பணியில் தற்பொழுது மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறார் தலைவர் விஜய் அவர்கள். ஏனென்றால் கடந்த 50 ஆண்டுகளாக திமுகவும் அதிமுகவும் ஆட்சியில் செய்த ஊழல்கள் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியை திமுகவின் அமைச்சர்கள் பெற்றுள்ளனர். ஏன் கடந்த 4 ஆண்டுகளில் திமுகவின் அமைச்சர் கே.என். நேரு அவர்களது சொத்து மதிப்பு பல மடங்கு உயர்ந்துள்ளது என்றும், தற்பொழுது விசாரணைக்காக கே.என். நேரு அவர்களை டெல்லிக்கு அழைத்து செல்ல திட்டமிட்டிருப்பதாகவும் தற்பொழுது தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமை நிச்சயமாக 2026 சட்டசபை தேர்தலில் வெற்றி அடையும். முதல்வராக விஜய் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு போடக்கூடிய முதல் கையெழுத்து திமுகவின் ஒட்டுமொத்த ஊழலையும் மக்கள் மத்தியில் கொண்டு வருவதற்கு அவர் வாக்குறுதியாகவே கொடுப்பார். அந்த வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் போடக்கூடிய முதல் கையெழுத்தில் அமைச்சர்களாக இருந்தவர்கள், எம்எல்ஏக்களாக இருந்தவர்கள் அனைவரும் கூண்டோடு சிறைக்கு செல்வார்கள் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இதுவரைக்கும் தமிழக அரசியலில் யாரும் செய்யாத மாற்றங்களை தலைவர் விஜய் அவர்கள் செய்வார். தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள்தான். எந்த தொகுதியில் இருந்து நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் வீடியோவை என்பதை மட்டும் கமெண்ட் வாயிலாக தெரிவிங்கள். அது தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமைக்கு மிகப்பெரிய ஒரு பயனுள்ளதாக அமையும். அது மட்டுமல்ல, உங்களது தொகுதியின் மாவட்ட செயலாளர்கள் சிறப்பாக செயல்படுகிறார்களா அல்லது உங்களுக்கு இன்னும் அவர்கள் பற்றியான முழுமையான தகவல் தெரியவில்லையா என்பதையும் மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். இது அவர்களது செயல்பாடு பற்றி நிச்சயமாக தலைமைக்கு மக்களாகிய தொண்டர்களாகிய உங்களது நேரடியான ஆதரவுகள் கிடைக்கும். இதனால் அந்த தொகுதி இன்னமும் வளர்ச்சியடையும் என்பது தலைமை கூறுவது. சரி, 2026 சட்டசபை தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சி அதிகாரங்கள் அனைத்துமே கூண்டோடு ராஜினாமா செய்து ஆளுநரிடம் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்கக்கூடிய நாள் இன்னும் 7 மாதங்கள் தான் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். திமுகவின் அமைச்சர்கள் சிறையில் அடைப்பதற்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நிச்சயமாக அதற்கு உறுதுணையாக செயல்படுவார். அவர்களுக்கு எத்தனை ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கலாம் என்பதை மட்டும் உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.